இலங்கையின் வர்த்தக துறைக்கு பிரித்தானியா சலுகை என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. இன்றைய லங்காதீப பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. සියයට තිහක් නොව තීරුබදු පදයක් එපා ලංකා ඇඟලුම් වලට බ්‍රිතාන්‍ය දොර අරි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கலாம். எனவே நூற்றுக்கு முப்பது அல்ல, தீர்வை வரியே எங்களுக்கு வேண்டாம் என்று பிரித்தானியா இப்போது அறிவித்த விடயமானது இலங்கையினுடைய இந்த ஆடை தொழில்துறைக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக மாறவிருப்பதாக அந்த செய்தி இன்றைய லங்காதீப பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. அது தொடர்பில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இலங்கை போன்ற அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செயல்முறையை இலகுபடுத்தக்கூடிய வகையில் பிரித்தானியா அதன் அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளுக்கான வர்த்தக செயல்முறையின் கீழ் புதிய சலுகை மறுசீரமைப்புகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளுக்கான வர்த்தக செயல்முறையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் இந்த முன்னேற்றகரமான மாற்றத்தின் ஊடாக அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளில் உள்ள வணிகங்கள் இறக்குமதி நடவடிக்கைகளின் போது பிரித்தானியாவுடன் குறைந்த விலையில் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட முடியும் என்ற அடிப்படையில் என கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகரம் தெரிவித்திருக்கின்றது. பிரித்தானியாவின் பரந்துபட்ட வர்த்தக அபிவிருத்தி சலுகையின் ஓர் அங்கமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கும் இந்த மறுசீரமைப்புகள் இலங்கை உள்ளடங்கலாக ஏனைய பங்காளி நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதையும் பிரித்தானியாவில் உள்ள வணிகங்கள் மற்றும் நுகர்வோர்கள் நியாயமான விலையில் உயர்தரத்திலான பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுப்பதையும் பிரித்தானியா பிரதான நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இந்த மறுசீரமைப்புகளினூடாக இலங்கையின் ஆடை உற்பத்தி துறைக்கான உற்பத்தி சார் நிபந்தனைகள் தளர்த்தப்படும். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் அவர்கள், இந்த அறிவிப்பு இலங்கையின் ஆடை உற்பத்தியாளர்களுக்கும் பிரித்தானிய நுகர்வோருக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். பிரித்தானியாவானது இரு நாடுகளுக்குமான சுபிட்சத்தை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்டு பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறது என்பதாகவும் நேற்று பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம்.